நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட ஸ்பெஷாலிட்டியே ஏஞ்சல்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸ் தான். இன்றைக்கி ஒரு அற்புதமாக ஒரு ஏஞ்சல், ஒரு தேவதை பற்றி சொல்ல போகிறேன். ஃபாலோ பண்ணுங்கள். எந்த நிலையில் எவ்வளோ நீங்கள் வந்து சிரமமான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது angel spirit Nikita. Nikita magic begin now. சூப்பராக இருக்குது. இதுவும் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு நாட்களாக நான் வந்து ஒரு வகுப்பு அட்டன் பண்ணிட்டு நார்த் இந்தியன்ஸ் கிட்ட வடநாட்டில் வந்து ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இது வந்து என்னோட வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கவங்களும் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு டிவி ப்ரோக்ராம்லலாம் இதை சொன்னேன். ரொம்ப சூப்பராக அப்படியே கேட்ச் பண்ணிட்டாங்க மக்கள். ரொம்ப அழகாக ரிசல்ட் எடுக்கிறாங்க. நல்லா வந்து இது வந்து உதவி பண்ணுது. புரிஞ்சுக்குங்க உங்கள் எந்த சூழ்நிலை. Spirit Nitika magic begin now, angel Nitika magic begin now அப்படிங்கிற இந்த வார்த்தையை சொல்லுங்க. ஏஞ்சல் நித்திகான்னு நினைங்க, உங்க பக்கத்துல அந்த தேவதை வந்து நிற்பாங்க. ஏன்னா தேவதைகள் நம்மளை சுற்றி இருக்காங்க, நம்ம நல்ல வார்த்தைகள் பேசணும் அப்படிங்கிற இந்த சூழ்நிலையில இதை வந்து ஏஞ்சல் நித்திகாவோட மேஜிக்கை ஃபீல் பண்ணுங்க, சொல்லி பாருங்க, சூப்பரா ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு எந்த நிலையில வந்து நீங்க வந்து வருத்தத்தோட, கஷ்டத்தோட, பணத்துலயோ மனசுலயோ அல்லது வந்து குடும்ப உறவுகளுக்குள்ள எந்த கஷ்டம் உங்களுக்கு இருந்தாலும் கவலையே படாதீங்க. நீங்க இதுக்கு எந்த செலவும் பண்ண போறதில்ல. Angel Nitika magic begin now, super result கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.